அதே கரூரில் முப்பெரும் கலந்துக்கிறார் அங்கே என்ன பேசுறாரு பாலாஜி அவர்கள் கோடு போட்டால் ரோடு போட்டார் இப்போ அதே செந்தில் பாலாஜி அதே கரூரில் எப்படி பேசினார் என்பதை நாட்டு மக்கள் பத்திரிகையின் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள வேண்டும் அவரை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை

ஆனா இந்த ஜூனியர் அமைச்சர் மாத்திரம் மாத்திர இடையில நம்ம அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியல இவர் இருந்தாருங்க இவர் கெட்ட கேடு செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரு மட்டும் இல்ல ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு கட்டுப்பாடுனா கொள்ளை அடிக்கிறதுல ஊழல் செய்யறதுல கஞ்ச வாங்கிறதுல அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் ஆள் கடத்தல் நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு அதே மாதிரி பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க டிக்கெட் கொடுக்கிறதுக்கு ஒரு கருவி ஜிஎஸ்பி கருவி அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்துடன் எடுத்து பேசினேன் இது வரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது அது மட்டும் இல்ல பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகு என்பவரை கடைச்சி கடத்தி அவனை கொலை மிரட்டல் செஞ்சு அவனுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு ஆனா அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல அந்த கோகுல் தலைமறைவாகி எங்க இருக்கிறார் என்று தெரிய முடியாத நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு அது மட்டுமா அது மாதிரி நிறைய இருக்குது இப்படிப்பட்டவரை யார் சொன்னது இன்றைய முதலமைச்சர் அன்றைய தினம் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் அமைச்சராக பொழுது அவர் எதிர்கட்சியில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் இருந்த பொழுது சொன்ன கருத்து இப்போ அதுக்குள்ளேயே புரிந்து ஆகிட்டரா இப்போ எத்தனை வழக்கு அவர் மீது எவ்வளோ பிரச்சனை அவரே ஊழல்வாதின்னு சொன்ன பிறகு அந்த ஊழல்வாதிக்கு இவர் எப்படி அமைச்சர் கொடுத்தாரு நாம சொல்லலை ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்து நீங்க எல்லா ஊடகத்திலே ஊடகத்தில் நினைவூட்டத்தான் நான் முதலமைச்சர் அவரே எதிர்கட்சியில் இருக்கும்போது ஊழல்வாதி என்று சொன்னவரை அமைச்சரவையில் அமைச்சராக கொடுத்து சிறந்த லாக்கா கொடுத்திருக்க பெரியார் மின்சாரத்துறை கொடுத்தார் ஏன் அந்த கட்சியில் வேற ஆளே இல்லையா மூத்த தலைவர்களே இல்லையா கொடுப்பதை கொடுத்து பெறுவதைப் பெற்றார் திரு செந்தில் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்